கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் கான்க்ளேவ் 2024 எனும் கருத்தரங்கில் இன்ஸ்பிரேஷன் குரு எனும் விருதுகள் இன்று வழங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் மூன்றாவது ஆண்டாக கடந்த 1ஆம் தேதி முதல் இன்று வரை 3 நாட்களுக்கு நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் நிகழ்ச்சியில் இன்று இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் 2024 எனும் தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்றைய சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த கல்வியாளர்களுக்கு பாராட்டு விழாவும் இணையதள காணொலி காட்சி மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினரும் புகழ்பெற்ற எழுத்தாளருமான டாக்டர் சசி தரூர் எழுதிய A Wonderland of Words Around the World in 101 Essays என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
September 1st, 2nd and 3rd வந்து எப்போவுமே ஒவ்வொரு வருடமும் எஸ்எஸ்விஎம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்ற ஒரு கான்க்ளேவ் வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஏன் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட ஆழ் மனசுல பதியணும் அப்படின்னு நினச்சோம்னா, அவங்க பள்ளி பருவத்திலேயே அதை